தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் ஏராளமாக உள்ளனர். குழந்தை வரம் பெற, திருமண பாக்கியம் பெற, வேலை கிடைக்க, கடன் தீர, பிரச்சனைகள் தீர என பல காரணங்களுக்காக தங்களின் வாழ்வில் இருக்கும் துயரநிலை மாற பலரும் முருகனை வேண்டி விரதம் இருப்பது வழக்கம். அதே சமயம் மனதார முருகனை நம்பி வழிபடுபவர்களுக்கு murugan கனவிலும் நேரில் வந்து காட்சி தந்ததாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். கதைகளில் மட்டுமின்றி தற்போதும் பலருக்கும் murugan கனவில் வந்து காட்சி தரும் அதிசயம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி முருகப் பெருமானை நேரிலும் கனவிலும் காண உதவக்கூடிய பதிகம் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிகத்தை தினமும் படித்து வந்தால் முருகனின் தரிசனமும் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டுமென்றும் அவரை நேரில் தரிசிக்க வேண்டுமென தவம் இருப்பவர்கள் ஏராளம். ஆனால் உண்மையான பக்தி மற்றும் நம்பிக்கையுடன் அவரின் திருவடிகளை சரணடைந்து மனம் உருகி muruga என ஒருமுறை அழைத்தாலும் முருகப்பெருமான் ஓடி வந்து அருள் செய்வார் என அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார். முருகத் தரிசனத்தை பெறுவதற்கு அருணகிரிநாதர் மட்டுமின்றி பாம்பன் சுவாமிகளும் பல பாடல்களை அருகியுள்ளார். அப்படி முருகனையே நேரில் வரவழைக்கும் சக்தி வாய்ந்த மிக அற்புதமான பாடல்களில் ஒன்று பகை கடிதல் ஆகும். பாம்பன் சுவாமிகள் அருளிய பகை கடிதல் பாடல் மிகவும் சக்தி வாய்ந்த பாடல் ஆகும். இது மொத்தம் பத்து பாடல்களை உடையது. இதில் பாம்பன் சுவாமிகள் முருகனை துதித்து பின்பு அவரின் வாகனமான மயிலிடம் இறைவனாகிய முருகனை அழைத்து வருமாறு பாடுகிறார். இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் கனவிலும் நனவிலும் முருகனின் தரிசனமும் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆனால் இந்த பகை கடிதல் பாடலை பாராயணம் செய்து உருவேற்றுவதற்கு சில முக்கிய வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டுமென்று சொல்லப்படுகிறது. அவற்றை முதலில் தெரிந்து கொள்ளலாம். அசைவம் சாப்பிடுவதை நிரந்தரமாக நிறுத்திவிட்டு முதன் முதலில் ஆரம்பிக்கும் போது செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை, விசாகம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்கள் அல்லது சஷ்டி திதி அன்று வீட்டிற்கு அருகில் உள்ள murugan கோவிலுக்கு சென்று ஒன்பது முறை பாராயணம் செய்ய வேண்டும். ஒருவேளை murugan கோவில் இல்லாவிட்டால் சிவத்தலத்தில் உள்ள murugan சந்நிதியில் ஒன்பது முறை பாராயணம் செய்ய வேண்டும். பின்பு வீட்டில் வந்து முருகனின் படம் முன்போ அல்லது சிலை முன்போ அமர்ந்து மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். அதன் பின்பு தினமும் மூன்று முறை பாராயணம் செய்து வர வேண்டும். murugan படத்திற்கு பதிலாக பித்தளையால் செய்யப்பட்ட வேல் ஒன்றினை வாங்கி வேலினையே முருகனாக பாவித்து வழிபாடு செய்து வருவதும் சிறப்பானதாகும். நீங்கள் வாங்கும் வேல் உங்களின் கட்டை விரலின் உயரத்தை விட இருபத்தொன்று மடங்கிற்கு மேல் இருக்கக்கூடாது. ஒரு சாண் அளவை விட குறைவாக இருப்பது நலம். வேலின் உயரம் ஆறு அங்குலம் இருப்பது மிக சிறப்பு. அதற்கு தினமும் அபிஷேகம் செய்து விபூதி, சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து வணங்கி வருதல் நன்று. அவ்வாறு தினமும் அபிஷேகம் செய்ய முடியவில்லை என்றால் ஐந்து எண்ணெய் ஊற்றி இரண்டு குத்து விளக்குகள் ஏற்றி வைத்து பாராயணம் செய்யவும். மந்திர சக்தி உண்டாகும். பாராயணம் வெகு விரைவில் பலனளிக்கும்.
முருகனின் அருளினை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட துதி ஆகும். பாராயணம் செய்யும் காலத்தில் கனவில் முருகனின் வாகனமான மயில் தோன்றும். அதன் பின்பு கனவில் குமரக்கடவுள் தோன்றுவார். நேரில் தோன்றுவது என்பது அவரவர் செய்த புண்ணிய பலன்களைப் பொறுத்தது. பாராயணம் செய்யும் காலத்தில் பாராயணத்திற்கு தடைகள் உருவாகலாம். தடைகள் வந்தாலும் அவற்றைக் கடந்து தொடர்ந்து பாராயணம் செய்து வரவும். அவ்வாறு பாராயணம் செய்தால் நமது கர்ம வினைகள் படிப்படியாக கரைய ஆரம்பிக்கும். அகத்திலும் புறத்திலும் உள்ள பகை நீங்கும். எதிர்ப்புகள், அனைத்து வித எதிரிகள், ஏவல், பில்லி, சூனியம் போன்ற வஞ்சனைகள் இவற்றை அழித்து முருகனின் தரிசனத்தையும் தந்து என்றும் நிம்மதியாக வாழ முருகனருள் துணை நிற்கும்.